ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நாளை வெற்றிகரமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் எனக்கு யாருமே துணை இல்லை என்று கலங்க வேண்டாம். இந்த முருகப்பெருமான் ஏதோ ஒரு உருவத்தில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். அது அந்த சமயத்தை நீ நன்றாக உணர்வாய் என் செல்லமே. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக சூழ்நிலைகள் மாறும். ஆடியவருடைய ஆட்டமெல்லாம் அடங்கும் நேரம் வரும். அந்த சமயத்தில் நீ உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகி விட்டாய் என்றுதான் உனக்கு நான் அருள்வாக்கு சொல்கிறேன் என் செல்லமே. என் செல்லமே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்க வேண்டும். நாளைய பொழுது உனக்கு அப்படிதான் தொடங்கப் போகிறது. எல்லாவற்றுக்கும் தீர்வு உண்டு என் செல்லமே. உன் மனம் நேர்மறையான எண்ணத்தோடு இருக்கும்போது உனக்கான தீர்வும் உடனே கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் வளர்த்துவிடும். மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்களை நினைக்கும். நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி தருகிறது. நேர்மறை எண்ணங்களுடன் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஆசைகளை நிறைவேற்றி தருகிறது. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டு இருப்பது உனது மனதிற்கே தண்டனையாக அமைந்துவிடும். மனம் நினைப்பதை செயல்படுத்தும் சக்தியை பெற்றிருக்கிறது. மனம் நினைப்பதை செயல்படுத்தும் சக்தியை இழக்கிறது. உன் மனதை சிதற வைப்பது மன்னித்து விடுப்பதா என்று நீயே முடிவு செய்ய செல்லமே. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடனே இருக்கும் பட்சத்தில் எதற்கும் ஒரு நாளும் கலங்காதே. பொறுமையாக இரு. நான் என்றும் உன்னுடன் இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. முருகா முருகா என்று உனக்கு வேண்டியதை செய்ய உனக்காக உன் முருகப்பெருமான் நான் காத்திருக்கிறேன் என் செல்லவே. உனக்கான சில பொறுப்புகள் மற்றும் கடமைகளுக்காக சில உறவுகளை பிரிந்து செல்ல நேரிடும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதை கடந்து செல்ல வேண்டும். பிரிவுகள் தற்காலிகமானது. சிலர் படிப்பதற்காக, வேலைக்காக, தொழிலுக்காக பிரிந்து செல்ல நேரும். வாழ்வில் இதை பக்குவமாக உணர்ந்து கொண்டு நகர வேண்டும். ஒவ்வொரு வழியும் நமக்காக ஏதாவது ஒரு நன்மையை தந்துவிட்டு செல்லும். புரிகிறதா?
என் செல்லமே, தைரியமாக இரு. சிலர் உண்மையாக உழைத்தும் நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் கிடைக்காமல் ஏமாற்றப்படுகின்றனர். அதற்கும் ஒரு முடிவு வரப்போகிறது. என்ன செய்ய வேண்டும் என அவர்கள் மனதின் மூலம் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உணர்த்துவேன். என்னுடைய அருள், இந்த முருகப்பெருமானின் அருள் எப்போதும் உன்னை பாதுகாத்து வருகிறது என்று நிச்சயமாக உன் மனதார நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ பாதுகாக்கப்படுவாய். ஆம் செல்லமே, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று 3 முறை பதிவிடு. நிச்சயமாக உன்னை இந்த முருகப்பெருமான் பாதுகாப்பேன் கஷ்டங்களிலிருந்தும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எந்த பிரச்சனையையும் நான் தீர்த்து வைப்பேன் என் செல்லமே. இதை நான் உறுதியாக நம்புகிறாய் அல்லவா இந்த முருகப்பெருமானை? பிறகு அதை பற்றி தினமும் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். இன்னும் நாளை காலை உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிறது. அந்த நேரத்தில் உனக்கு சில விஷயங்கள் கடினமாக தோன்றும். ஆனால் அதன் பிறகு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றிதான் என் செல்லமே. உன்னை சுற்றி புதிய மாற்றங்கள் உருவாக்க நீ திட்டமிடுவாய். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்தால் நீ சரியாக முடிப்பாய். முன்னேற வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பற்றி மட்டுமே பேசு. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி உனக்கான பொன்னான நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதை பற்றி பேசினாலும் அதை தவிர்த்து விடு. அவர்கள் பேசுவதை காதில் வாங்காமல் சென்று விடு, அல்லது அந்த இடத்திலிருந்து நகன்று விடு என் செல்லமே. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் ஏன் கவலைப்படுகிறாய்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை, கஷ்டமும் இல்லை. ஏனென்றால் உன்னோடு தானே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். அது போதாதா என் செல்லமே? உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல், உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனசாட்சியாக நீ நடக்கும்போது அதை பிறர் திமிர் என்று கூறினால் அவர்கள் அதை கூறிவிட்டு போகட்டும். அதை நினைத்து வருத்தப்படாதே, வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் நீ விளக்கம் கொடுக்க தேவையே இல்லை. அது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் என்றும் தர்மமே வெல்லும் என் செல்லமே. சமயத்தில் என் செல்லப்பிள்ளையை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மறந்து விடாதே.
இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. மற்றவர்கள் பேசும் விமர்சனங்களை காதில் வாங்கிக் கொள்ளாதே. அது நல்லவையோ அல்லது கெட்டவையோ, அவை வாழ்வில் நிம்மதியை இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும் என் செல்லமே. உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று மனதார என்னை சொல்லிக்கொண்டே இரு. முருகாசரணம் கந்தாசரணம் என்று சொல்லிக்கொண்டே இரு. நிம்மதியாக தூங்கி என் செல்லப்பிள்ளை பல நாட்கள் ஆகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான பொழுதாகத்தானே நாளைக்கு நல்ல பொழுதாகத்தானே விடியப் போகிறது. கவலைப்படாதே, நிச்சயமாக நல்லதொரு வாழ்வை உனக்கு நான் ஏற்படுத்தி தருவேன். நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனென்றால் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. நீ உன் போக்கில் இயல்பாகவும் பதட்டமின்றி இருக்க கற்றுக்கொள். புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை இழக்காதே. ஏனென்றால் உன் மனம் தூய்மையானது. அதை நான் வெகு நாட்களாக இந்த முருகப்பெருமான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம். நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? பொறுமையாக இரு. உன் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்து. முன்பை விட நீ சிறப்பாக வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி தேவை. அதை இந்த முருகப்பெருமான் தருகிறேன். நீ உன் முழு கவனத்தையும் அதில் செலுத்தி வா. பிறகு வார், உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே, உனக்கான வெற்றி நிச்சயம். ஆகவே எந்த நிலையாக இருந்தாலும் தன்னிலை மாறாமல் தனக்கு தகுதியான நிலையை தானே அமைத்து கொள்வதுதான் ஒருவரின் சிறந்த நிலையாகும். ஆகவே எந்த ஒரு செயலிலும் சிந்தித்து செயல்படு. ஆம் செல்லமே, இந்த நிலையும் மாறும், இதுவும் கடந்து போகும். முருகா சரணம் என்று இந்த பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனது கஷ்டத்தை இந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.